Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu Samayalல ஒரு அருமையான ரெசிபி பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறோம். அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு இரநூறு கிராம் பன்னீரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒவ்வொரு பன்னீர் பீஸாக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலாலாம் கருக விடாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதை எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போது பன்னீர் ஃப்ரை பண்ண அதே பேனில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்தது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போது இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ரெண்டரை ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போது பட்டர் நல்லா உருகிருச்சு. இதில் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இதில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கருகக்கூடாது. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ மிக்சி அலசி அந்த தண்ணியை இதில் விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக விட வேண்டாம். பன்னீர் பட்டர் மசாலா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெதுவாக கலந்து கொடுங்க. இதை பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. அடுத்து காஞ்ச வெந்தயக்கீரை ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கையில் வச்சு கசக்கி இதில் சேர்த்துக்கங்க. இந்த காஞ்ச வெந்தயக்கீரை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான். ஃபைனலாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க மல்லி மல்லி இலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி கீ ரைஸ், பூரி, சப்பாத்தி, பரோட்டாவுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.